நாங்கள் தனியாக தான் கண்டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்த கிளாரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மே 18th முக்கியமான மேடையில் அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. அண்ணாமலை அவர்களோட பேசுறதா இருக்கலாம், பாஜக தலைவர்களோட பேசுறதா இருக்கலாம், அதிமுக திமுக தலைவர்களோட பேசுறதா இருக்கலாம். இதுலலாம் எதுவும் தவறு இருக்கிறதா நான் பார்க்கல. இது வரைக்கும் ntk அவங்க ஐடியாலஜி காம்ப்ரமைஸ் பண்ணல, எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்கல. திமுகவை யார் விமர்சிச்சாலும் அவங்க பாஜகவோட பி டீம், பாஜகவோட அவங்க நெருங்கி போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, நிறைய கட்சிகள் மாற்றுன்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க எல்லாமே ஏதோ ஒரு வகையில திராவிட கட்சிகளோட போய் ஐக்கியமாயிடுறாங்க. பட் இப்போ என்டிகேவை அந்த மாதிரி வளர்ச்சி வழி கொண்டு வர முடியல. எங்களுக்கு எதிராக வந்த எல்லா சித்தாந்தங்களையும் நாங்கள் வீழ்த்தியிருக்கோம். தமிழ் தேசியத்தை கையில் எடுத்த எல்லா தலைவர்களும் வீழ்ந்திருக்காங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதும் இதே விஷயம்தான், திமுக எதிர்ப்பு, யங்ஸ்டர்ஸை ஃபோக்கஸ் பண்ணி அரசியல் பண்ணாரு, மாற்று அரசியல் பேசினார். மற்ற கட்சிகள்லாம் பார்த்தோம்னா ஒரு எலெக்ஷன்ல தோத்தாங்கன்னா அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க, அதுக்கப்புறம் வீக் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அப்புறம் போக போக ஓட் ஷேர் வந்து சரிய ஆரம்பிக்கும். அந்த சிக்கல் என்டிகேவுக்கு இருக்க, அது தமிழ் தேசியத்தை டைல்யூட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அவங்க அரசியல்னு பண்ணும்போது திமுக எதிர்த்து அரசியல் பண்ணுவாங்க. பட் பொலிட்டிக்கலா அவங்க பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் எதிரான ஒரு கட்சி தான். ஏன்னா மற்ற எந்த கட்சியும் எடுக்காத ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். எனக்கு தெரிஞ்சு எந்த ரெகனைஸ் பார்ட்டியும் அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்க மாட்டாங்க. சென்சிட்டிவான டைம்ல கம்ப்ளீட்டா ரிவர்ஸ்ல போய் அடிக்கிறதுன்றது பெரிய ஒரு மூவ் தான். சீட்ஸ் ஜெயிக்கணுன்றது அவங்க டார்கெட்டா, கட்சியை ஈவனா எல்லா இடத்துலையும் வளர்க்கணும், ஓட் ஷேர் இன்க்ரீஸ் பண்றது அவங்க டார்கெட்டா நமக்கு தெரியல.
News Square நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து கூட்டணி எந்த கட்சியோடையும் வைக்க போறதில்ல, தனிச்சே போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்முடைய ஊடகவியலாளர் கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து இனி கூட்டணி கிடையாது, கண்டிப்பாக தனிச்சு போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே தனிச்சு தான் போட்டிட்டு இருந்தாங்க. 4 தேர்தல்களாக அவங்க வந்து தனிச்சு தான் போட்டிட்டு இருந்தாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இனி அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு?
அதான் இப்போ என்டிகேவை பொறுத்தளவில் இது பெரிய நியூஸ் இல்லை. நீங்கள் சொன்னது போல் கண்டினியூஸாக எல்லா எலெக்ஷன்ஸ்லையுமே அவங்க தனியாக தான் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போவும் தனியாக தான் கண்டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது போக தொடர்ச்சி அதை சொல்லிக்கிட்டேவும் இருக்காங்க. இந்த லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் மீடியாலெல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் தனியாக தான் கண்டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்த கிளாரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன, ஏதோ ஒரு வகையில் என்டிகேவை குறித்து நிறைய நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கு. என்டிகேவோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, ntk ஃபியூச்சர்ல ஏதோ ஒரு அலையன்ஸோட போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான மீடியா நியூஸ் வந்து நிறைய நேரங்களில் கசியறதையும் ஸ்ப்ரெட் ஆகிறதையும் பார்க்க முடியுது. நிறைய பத்திரிகையாளர்களும் அதை தொடர்ச்சியாக பேசுறாங்க. ஸோ அதை தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக ntk சைட்ல இருந்தும் ரெகுலராக அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு பார்க்குறேன். என்டிகேவை பொறுத்தளவில் அலையன்ஸ் கிடையாது, தனியாக தான் போட்டியிடுவோம் அப்படின்ற விஷயத்த. அதுவும் ரீசெண்டாக மே 18th முக்கியமான மேடையில் அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ ntk கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் தனியாக தான் போட்டியிடுவாங்க. அவங்களுக்கு அதுதான் நல்லதும் கூட.
ஒருவேளை பாஜக தலைவர்களை அவர் போய் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் எல்லாம் கசிஞ்சுக்கிட்டு இருந்தது. அதை அண்ணாமலை அவர்களை போய் அவர் பார்த்திருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில காணொலியெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இதனால அவர் வந்து அழுத்தம் திருத்தமாக நாங்கள் கூட்டணி போகலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
இப்போ என்னை பொறுத்தளவில் அண்ணாமலை அவர்களோட பேசுறதா இருக்கலாம், பாஜக தலைவர்களோட பேசுறதா இருக்கலாம், அதிமுக திமுக தலைவர்களோட பேசுறதா இருக்கலாம். இதுலலாம் எதுவும் தவறு இருக்கிறதா நான் பார்க்கல. இப்போ ஒரு ரெண்டு தலைவர்கள் சந்திக்கிறது, சந்திச்சு அவங்க ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிறது, பொலிட்டிக்ஸ் டிஃப்ரெண்ட். பர்சனலாக ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் பேசிக்கலாம், இன்ட்ராக்ட் பண்ணலாம், அதுலலாம் ஒரு தவறும் இல்லை. இப்போ அண்ணாமலை அவர்களோட ஸ்டேஜை ஷேர் பண்ணாரு seeman அவர்கள். ஸோ அதனால பாஜகவோட அவர் க்ளோஸ் ஆகுறாரோ, என்னை பொறுத்தளவு அந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணுறதுலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்டேஜை ஷேர் பண்ணிட்டாங்கன்னா அப்போ மேபி பேக்ரவுண்டில் வேறு எதுவும் நடந்துட்டு இருக்கோ அப்படின்னா நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, ஒரு கட்சியை கேர்ஃபுல்லாக நம்ம வாட்ச் பண்ணணும். ஒரு கட்சியோட ஸ்டாண்ட் என்ன, என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் எடுக்கிறாங்க, அவங்க லைட்டாக பெண்ட் ஆகுறாங்களா, ரிவர்ஸ் போகிறாங்களா, ஐடியாலஜியை காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்களா, இதை தான் நம்ம பார்க்கணும். அவங்க யாரு கூடயும் பேசலாம், யாரோடையும் க்ளோஸாக இருக்கலாம், அது அவங்களோட பர்சனல் விஷயம். பட் அந்த கட்சியை பொறுத்தளவில் ஐடியாலஜிக்கலாக போக வேண்டிய டைரக்ஷனில் போகிறாங்களான்றதான் நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ அதை அவங்க கரெக்டாக பண்ணாலே போதும். அந்த வகையில் இது வரைக்கும் ntk அவங்க ஐடியாலஜி காம்ப்ரமைஸ் பண்ணல, எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்கல. ஸோ அதுதான் முக்கியமாக நான் பார்க்குறேன்.
தொடர்ச்சியாக பெரியாரோட எதிர்ப்பை அவர் பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தார். பெரியாரை எதிர்த்து அவர் பேசின விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டு பேசியிருந்தார். இதனால பாஜகவோட கூட்டணி போறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க எல்லாருமே. அதனாலதான் அவர் வந்து இந்த கூட்டணி அறிவிப்பை வந்து இந்த காலகட்டத்தில் அறிவிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு, கூட்டணி கிடையாதுன்றத.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, திமுகவை யார் விமர்சிச்சாலும் அவங்க பாஜகவோட பி டீம், பாஜகவோட அவங்க நெருங்கி போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ திமுக ஒருத்தர் அப்போஸ் பண்றாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அவரை தூக்கிட்டு போய் பாஜகவோட சேர்த்து வச்சு பேசிடுவாங்க. ஸோ திமுகவை எதிர்ப்பது is equal to பாஜகவை ஆதரிப்பது அப்படின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வராங்க. அந்த மாதிரியான ஒரு நரேட்டிவ் வந்து பில்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதோட ஒரு தொடர்ச்சியாக தான் இப்போ seeman அவர்களையும் ஏதோ ஒரு வகையில் பாஜகவோட போய் சேர்த்துடணும் அப்படின்ற முயற்சிகளும் நிறையா நடக்கிறத பார்க்க முடியுது. இப்போ திராவிட கட்சிகளோட ஸ்ட்ரென்த்தே என்னன்னு பார்த்தோம்னா, திராவிடத்துக்கு மாற்றான எந்த சித்தாந்தமும் பெருசாக வளர்ந்தது கிடையாது தமிழ்நாட்டில். தமிழ் தேசியம் ஒன்றும் இப்போ வந்த சித்தாந்தம் கிடையாது. நிறைய தலைவர்கள் இதுக்கு முன்னாடியும் தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் பெரிய ஒரு ஐடியாலஜியா மாற்றணும், மக்கள் செல்வாக்குள்ள ஒரு ஐடியாலஜியா மாற்றணும் முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சிகள்லாம் தோல்வியில போய் தான் முடிஞ்சிருக்கு. 2009க்கு அப்புறம் seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸா மாறுறாங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, நிறைய கட்சிகள் மாற்றுன்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க எல்லாமே ஏதோ ஒரு வகையில திராவிட கட்சிகளோட போய் ஐக்கியமாயிடுறாங்க. பட் இப்போ என்டிகேவை அந்த மாதிரி வளர்ச்சி வழி கொண்டு வர முடியல. ntk பார்த்தோம்னா கண்டினியூஸா தனியாகவே நிற்கிறாங்க. அது கூட பிரச்சனை இல்லை, தனியாக நின்று ஓட்ஸும் பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இது திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல். ஏன்னா அவங்கள பொறுத்தளவில் அவங்களோட பெரிய வெற்றியே என்னன்னா, எங்களுக்கு எதிராக வந்த எல்லா சித்தாந்தங்களையும் நாங்கள் வீழ்த்தியிருக்கோம். தமிழ் தேசியத்தை கையில் எடுத்த எல்லா தலைவர்களும் வீழ்ந்திருக்காங்க. மாப்போசியா இருக்கலாம், ஆதித்தனார் அவர்களா இருக்கலாம், சம்பத் அவர்களா இருக்கலாம், எல்லாமே வீழ்ந்திருக்காங்க. ஸோ திராவிடத்தை வீழ்த்தவே முடியாது அப்படின்றதான் அவங்களோட கிளைம். இப்போ இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக பார்க்கும்போது அவங்களோட இந்த கிளைம் வந்து அடிபட்டிருக்கு. அவங்க எதிர்பார்த்தது போல சுலபமாக அவங்களால தமிழ் தேசியத்தை வீழ்த்த முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, இல்லை பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்க, ஏதோ ஒரு கட்டத்தில் பாஜகவோட போய் சேர்ந்துருவாங்க, என்டிகேவுக்கு இந்த எலெக்ஷன்ல ஓட்டு கண்டிப்பாக கம்மியாகும், இப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காது, 8 தான் அவங்களுக்கு மேக்சிமம், அதுக்கு மேலே போகாது, இப்படி ஏதாவது ஒரு நரேட்டிவ் வந்து சைடில் பில்ட் ஆகிட்டே இருக்கு. அதெல்லாம் பெரிய உண்மை எதுவும் இருக்கிறதா நான் பார்க்கல.
இப்போ seeman வந்து தனிச்சு போட்டிடுறதுனால கிட்டத்தட்ட விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் தனிச்சு போட்டிட்டு இருந்தாரு.
ரைட்,
அதுக்கப்புறமா அதிமுக கூட்டணியை நோக்கி போயிருந்தாரு. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அந்த காலகட்டத்தில். இப்போ அந்த மாதிரி வந்து seeman வந்து தனிச்சு போட்டிடுறதுனால அவருடைய வாக்கு வங்கி சிதற வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா வந்து இப்போ 8% வரலும் ரீச் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அது அப்படியே தொடர்ச்சியாக அங்கேயே ஸ்டாக்னேட் ஆயிருமா, இல்லை வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா ஃபியூச்சர்ல?
டெஃபினட்டா தமிழ் நேஷனலிசமுக்கு வரும் காலங்களில் பெருசாக வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இவ்வளோ நாள் வளர்ந்ததுக்கான காரணமும் என்னன்னா, தமிழ் தேசியத்தோட தேவை தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த தேவையின் அடிப்படையில தான் தமிழ் தேசியத்தை கையில் எடுக்கக்கூடிய என்டிகேன்ற கட்சி கண்டினியூஸாக வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் கண்டிப்பாக ஃபியூச்சர்லையும் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்துக்கான தேவை டெஃபினட்டாக இருக்கும். அந்த அடிப்படையில் டெஃபினட்டாக வளரும். இந்த குறிப்பிட்ட எலெக்ஷன் 26 எடுத்துக்கிட்டோம்னா மேபி கொஞ்சம் டஃப்பாக இருக்கலாம், அது நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ டிவிகேன்ற புது கட்சி உள்ள வராங்க, அவங்களும் யங்ஸ்டர்ஸை குறி வைக்கிறாங்க, அவங்களும் மாற்று அரசியல் பேசுறாங்க, அவங்களும் திமுகவை தான் எதிர்க்கிறாங்க, திமுக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவங்க கண்டிப்பா பிரிப்பாங்க. இது நாம் தமிழர் கட்சியும் அதே ஓட் பேஸை தான் அவங்களும் குறி வைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மேபி டிவிகேவால மேபி என்டிகேவுக்கு பாதிப்பு ஏற்படலாம். இது ஒன்றும் புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடி கமலஹாசன் அவர்களும் இதே மாதிரி தான், அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதும் இதே விஷயம்தான், திமுக எதிர்ப்பு, யங்ஸ்டர்ஸை ஃபோக்கஸ் பண்ணி அரசியல் பண்ணாரு, மாற்று அரசியல் பேசினார். அதெல்லாம் மீறியும் ஆனால் என்டிகேவோட ஓட் ஷேர் அப்போ இன்க்ரீஸ் ஆயிருச்சு.
ஸோ அதே மாதிரி மேபி இந்த தடவையும் மேபி விஜயை மீறி ஓட் ஷேரும் மேபி இன்க்ரீஸ் ஆகலாம். பட் நான் எப்படி பார்க்குறேன்னா, எப்படியுமே விஜயால என்டிகேவுக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். இப்போ விஜய் இல்லாமல் இருந்தால் இன்னும் பெட்டராக கூட அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும், ஆனால் அது டெம்பரரியான பாதிப்பாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். 26ல் இருக்கக்கூடிய ஒரு தற்காலிக பாதிப்பாக தான் இருக்கும். என்டிகேவை பொறுத்தளவில் அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, ஒரு கோர் கேடர் பேஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்கிறதால இந்த எலெக்ஷனில் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் ஃபியூச்சரில் அவங்க ரொம்ப ஈஸியாக மீண்டு வந்துடலாம். மற்ற கட்சிகள்லாம் பார்த்தோம்னா ஒரு எலெக்ஷனில் தோத்தாங்கன்னா அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க, அதுக்கப்புறம் வீக் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அப்புறம் போக போக ஓட் ஷேர் வந்து சரியாக ஆரம்பிக்கும். அந்த சிக்கல் என்டிகேவுக்கு இருக்க.
இப்போ ஒரு 8 ஆண்டுகள் ஆகியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தேர்தல் அரசியலில் அவர் இணைஞ்சு, அதாவது 2016 கண்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க நாம் தமிழர் கட்சி. இப்போ 8 ஆண்டுகள் கழிச்சு இப்போ ஒரு ஓட் பேங்கை அவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து அவரோட ஓட் பேங்கை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் அவர் வந்து கூட்டணி போகலை அப்படின்ற அந்த டெசிஷனை தொடர்ச்சியாகவே வச்சுட்டு இருக்காரு. மீதி கட்சிகளோட இருக்கக்கூடிய ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்சஸ்னால தான் இந்த ஸ்டாண்ட் அவர் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப நீங்க மாற்று அரசியல்னு சொல்லும் போது அதோட பொருள் என்ன? இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் நாங்க மாற்று அப்படின்றதான் பொருள். அப்படி இருக்கும்போது நீங்க திராவிட கட்சிகளோட போய் கூட்டணி வைக்க முடியாது. அதே மாதிரி நீங்க தேசிய கட்சிகளோடையும் போய் கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா தேசிய கட்சிகளுக்கு மாற்று தான் திராவிட கட்சிகள். அப்படி இருக்கும்போது நீங்க தேசிய கட்சிகளோடையும் போய் கூட்டணி வைக்க முடியாது. இந்திய தேசியம்ன்றது வேற, தமிழ் தேசியம்ன்றது வேற, அவங்களோடையும் போய் கூட்டணி வைக்க முடியாது. ஸோ இப்போ இவங்களோடலாம் நீங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை எடுத்தாலே நேச்சுரலா நீங்க சிறிய கட்சிகளோடையும் கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா சிறிய கட்சிகளை பொறுத்தளவு அவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்னா, நம்ம ஒரு கூட்டணி வச்சோம்னா நமக்கு கொஞ்சம் சீட் கிடைக்கணும், கொஞ்சம் சீட்ஸ் கிடைக்கணும், அது வின்னிங் சீட்ஸாகவும் இருக்கணும். ஸோ இப்போ என்டிகேவோட போனால் வின்னிங் சீட்ஸாக இருக்காது, அது உங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கும், ஆனால் வின்னிங் சீட்ஸாக இருக்காது. ஸோ அப்போ சிறிய கட்சிகள் என்ன யோசிப்பாங்க, திராவிட கட்சிகளோட நம்ம போனாலே பெட்டர். ஸோ ஒன்று திராவிட கட்சிகளோடையும் தேசிய கட்சிகளோடையும் உங்களுக்கு கூட்டணி வைக்க முடியாது. ரெண்டாவது சிறிய கட்சிகள் கூடயும் உங்களுக்கு கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா அவங்க விரும்ப மாட்டாங்க, அவங்க திராவிட கட்சிகளோட போகணும் தான் விரும்புவாங்க. ஸோ அப்போ என்டிகேவுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. ஒரு சமயத்துல மேபி விஜய் இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற ஒரு யோசனை ஒரு பாயிண்ட்ல இருந்தது. பட் அவரும் அவரோட அந்த கொள்கையை வெளிப்படுத்துறாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் பேசுறாரு. அதுக்கப்புறம் அதுவும் டிவிகேவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஒரே தட்டில் வச்சு பேசினா ஐடியாலஜிக்கல் காம்ப்ரமைஸ், அது தமிழ் தேசியத்தை டைல்யூட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதையும் என்டிகேவால ஏற்றுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது தனியாக போகிறத தவிர அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடையாது.
இப்போ வந்து தேசிய கட்சிகளுக்கு எதிராகவே அவர் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தார் ஒரு காலகட்டத்தில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ இந்த பாகிஸ்தான் அட்டாக் நடந்தது இல்லைங்களா, அந்த பாகிஸ்தான் அட்டாக் நடந்ததுக்கப்புறம் அவர் வந்து இந்த தேசிய கட்சிகளோட முரண்பாட்டில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வராரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குல்ல அவர் பேசக்கூடிய நிகழ்வுலாம் பார்க்கும்போது.
எப்போவுமே என்டிகேவை பொறுத்தளவு எனக்கு தெரிஞ்சவங்க எப்போவுமே பிஜேபிக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டு தான் அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுன்றது. ஆனால் அரசியல் பண்ணும்போது திமுகவை விமர்சிக்கிற அளவுக்கு அவங்க பாஜகவை விமர்சிக்க மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, என்டிகேவோட ஃபோக்கஸ் வந்து ஆன்டி dmk ஓட்டர்ஸ். ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு மாற்று சக்தியாக இருக்கணும்னா நீங்கள் ஆன்டி dmk பாலிடிக்ஸை கையில் எடுத்தால் தான் நீங்கள் ஒரு பெரிய ஒரு அரசியல் சக்தியாக நிற்க முடியும். என்டிகேவை சப்போர்ட் பண்ணுறவங்களும் ஆன்டி dmk ஓட்டர்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் பாஜகவை அட்டாக் பண்ணும்போது அந்த ஆதரவாளர்கள்ட்ட அது எடுபடாது. அவங்களோட விருப்பம் என்னவா இருக்கணும்னா திமுகவை விமர்சிச்சு அரசியல் பண்ணுங்க அப்படின்றது அவங்க விருப்பமா இருக்கும். அதனால பெரும்பாலும் பார்த்தோம்னா அவங்க அரசியல்னு பண்ணும்போது திமுக எதிர்த்து அரசியல் பண்ணுவாங்க. பட் பொலிட்டிக்கலா அவங்க பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் எதிரான ஒரு கட்சி தான். நீங்க சொன்னது போல இப்ப இங்க ஆபரேஷன் சிந்தூர் அப்புறம் பெஹல்காம் அட்டாக்லாம் வரும்போது அவரு ஒரு பிஜேபியை விமர்சிச்சும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அந்த நிலைப்பாட்டை பொறுத்தளவுல பொலிட்டிக்கலா மேபி அது என்டிகேவுக்கு லாபகரமா இருக்கலாம். ஏன்னா மற்ற எந்த கட்சியும் எடுக்காத ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். எனக்கு தெரிஞ்சு எந்த ரெகனைஸ் பார்ட்டியும் அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்க மாட்டாங்க. யூஸ்வலா போர் காலகட்டங்கள்ல விமர்சனங்களை ரொம்ப அளவா தான் வைப்பாங்க கட்சி. ஸோ அந்த டைம்ல ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் இருக்கும்போது இந்த விமர்சனத்தை வைக்கிறார். அது ஒரு ரொம்ப போல்டான மூவ். இப்ப திமுக கூட பார்த்தோம்னா பிஜேபி என்னதான் விமர்சிச்சாலும் இந்த காலகட்டத்துல அரசுக்கு ஆதரவா பேரணிலாம் நடத்துறாங்க.
பேரணிலாம் நடத்துறாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இவரு சென்சிட்டிவான டைம்ல கம்ப்ளீட்டா ரிவர்ஸ்ல போய் அடிக்கிறதுன்றது பெரிய ஒரு மூவ் தான். இதை மக்களும் பார்ப்பாங்க. யாரும் எடுக்காத ஸ்டாண்ட் எடுக்கும்போது மேபி மக்கள் மத்தியில இது கிளிக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்கு அதுல. இந்த மாதிரியான காலகட்டங்களும் கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்கு. இப்ப தனி திராவிட நாடு கோரிக்கைகள்லாம் எப்ப விட்டாங்க? போர் காலகட்டத்துல தான் விட்டாங்க.
ஆமாம்.
அதுக்கான காரணம் என்ன? அந்த டைம் சென்சிட்டிவான டைம், ஏதாவது பேசினா பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால காம்ப்ரமைஸ் ஆகிறாங்க அந்த டைம்ல. ஆனா அந்த டைம்ல அக்ரஸிவா போறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் வேணும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் அவசியம். இந்த மாதிரியான சென்சிட்டிவான போர் பதட்டம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறதும் அவசியம்.
இப்போ சீட் கன்வர்ஷன் இருக்குல்ல, இப்போ ஜெயிக்கணும், நம்ம 234 தொகுதியில கண்டெஸ்ட் பண்றோம் அப்படின்ற பிளானோட seeman இறங்குறாரு. ஆனா அது எத்தனை சீட்டை ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு டார்கெட் வச்சிருக்காங்களா அவங்க? சீட்டு இல்லாம எவ்வளவு நாள் தான் வந்து இவங்க புஷ் பண்ண முடியும்? ஒரு பார்ட்டியோ பார்ட்டி கேடரையோ தக்க வைக்கிறதுன்றது தலைவரா அவரை பார்க்கும்போது எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச இந்த எலெக்ஷன்ல பெரிய சீட் கன்வர்ஷன் அவங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா, சீட் கன்வர்ஷன் இருக்கணும் அப்படின்ற டார்கெட்டோட வேலை பார்த்தாங்கன்னா மேபி சில சீட்ஸ் அவங்க ஜெயிக்கலாம். அந்த ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அவங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தை ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சில இடங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணி இறக்குனாங்கன்னா அப்போ கண்டிப்பாக வின்னிங் சீட்ஸ் அதை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ என்டிகேவை பொறுத்தளவில் அவங்களோட டார்கெட் என்ன நமக்கு தெரியல. சீட்ஸ் ஜெயிக்கணுன்றது அவங்க டார்கெட்டா, கட்சியை ஈவனாக எல்லா இடத்துலையும் வளர்க்கணும், ஓட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ணுறது அவங்க டார்கெட்டாக நமக்கு தெரியல. ஆனால் அவங்க நினைச்சாங்கன்னா ஃபோக்கஸ்டாக சில இடங்களில் ஒர்க் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக அவங்களால சில சீட்ஸாக கன்வெர்ட் பண்ண முடியும், வின்னிங் சீட்ஸாக மாற்ற முடியும் சில சீட்ஸை. ஸோ அவங்களோட ப்ரையாரிட்டி நமக்கு தெரியல. பட் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அதிகாரம் கிடைக்காம
எதுவுமே பண்ண முடியாம இருக்கும்போது அப்போ அவங்களுக்கு ஒரு கேள்வி எழும்ல, பார்ட்டி கேட்டிருக்கு, நாங்க பவருக்கே வரல, பவருக்கு வராம நம்ம என்ன சேஞ்சை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்.
அது மேபி கொஞ்சம் பேருக்கு வரலாம். ஆனால் இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய ப்ரூஃப் என்னன்னா, ஜெயிக்காமலே அவங்க ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பார்ட்டியும் ஹோல்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. இப்போ அஃப்கோர்ஸ் நிறைய பேர் கட்சியிலேருந்து வெளியே போகிறாங்க, தலைவர்கள் சில பேர் வெளியே போகிறாங்க, அந்த சிக்கல்கள்லாம் இருந்தாலும் இப்போ மே 18லயே பார்த்தோம்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவங்களால கூட்ட முடியுது. இவங்கெல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறமும் பெரிய கூட்டத்தை கூட்ட முடியுது. எல்லாரும் வெளியே போகும்போதும் கட்சியோட ஓட் ஷேரும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அப்படி இருக்கும்போது வெளியே 4 பேர் போனாங்கன்னா உள்ள ஒரு 10 பேர் வராங்கன்னு அர்த்தம். அதனால தான் அவங்களோட ஓட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் இப்போ வரைக்கும் பாதிப்பு அவங்களுக்கு ஏற்படலை. அந்த சீட்ஸ் ஜெயிக்க முடியல அப்படின்ற அந்த பிரச்சனை இப்போ வரைக்கும் அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை. ஃபியூச்சர்ல ஏற்படுத்துமான்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க, மிக்க நன்றி.
நன்றி.